Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே சத்து நிறைந்த ஆரோக்கியமான கருப்பு ulunthukali ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சத்தானது. வயதுக்கு வந்த பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் எல்லாருமே வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இதை செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, Karuppu ulunthu ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், கால் டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம மொதல் கடாயில் கருப்பு உளுந்தை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முழு உளுந்தும் எடுத்துக்கலாம். இது நல்லா சிம்மிலேயே வச்சு வறுக்கணுங்க, பொறுமையாக வறுக்கணும். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். சிம்மிலேயே தான் வச்சு வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி கரிஞ்சிரும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிறது தெரியுது. நல்லா வாசமாக இருக்குங்க. வறுப்படும் போதே நல்லா வாசம் தெரியும், பார்த்துக்கோங்க. அடுத்து நான் அரிசியும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு ஆக்கிக்கலாம். நம்ம அது கூட சுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சுக்கு ஏலக்காய்லாம் சேர்த்து செய்யும்போது வாசம் சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஒரு இரநூறு கிராம் கருப்பட்டி எடுத்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது கருப்பட்டி பாகு மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி பாகும் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. சும்மா த நம்மளுக்கு கருப்பட்டி கரையிற அளவுக்கு கொதிச்சா போதும், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கமாக நம்ம அரைச்ச மாவு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவு எல்லாத்தையும் போடணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் மாவு மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒன்றரை டம்ளர் கருப்பட்டி தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒன்றரை கப்பு, சாரி, நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒன்றரை கப்பு கருப்பட்டி பாகு எடுத்துக்கலாம். கருப்பட்டியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டேங்க. பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் ஒன்று போல் கரைச்சி எடுத்துக்கணும். சூடாகவே அப்படியே ஊற்றிடலாம், ஒன்றும் இதில். நல்லா கட்டி அது கட்டி பிடிக்குங்க. அதனால் நல்லா பார்த்து பொறுமையாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இப்போ பொறுமையாக நல்லா பொறுமையாக கிண்டணுங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு இது உடனே கட்டி சேரும். அதனால் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், பொறுமையாக கிண்டணும். சிம்மில் தான் வைக்கணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சு கிண்டிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்த உடனே கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து சேர்த்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு எண்ணெய் ஊற்ற ஊற்ற நல்லா உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்குங்க. இப்போது நான் இன்னும் கொஞ்சமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அல்வா மாதிரி வர ஆரம்பிச்சிரும். பிடிக்காமல் நல்லா வர ஆரம்பிச்சிருங்க வெந்த உடனே. நம்மளுக்கு இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக கையில் தண்ணி வச்சுட்டு இந்த மாவை தொட்டு பார்த்தோன்னா பாருங்கள், வெந்துருச்சு. சூப்பரான கருப்பு ulunthukali ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி